Welcome to Gomathi's Kitchen. நம்ம இன்னைக்கு வந்து புதுசாக வாங்கின இரும்பு பாத்திரம் எப்படி வந்து பழக்கப்படுத்துறது, அந்த வாங்கின பாத்திரத்தை சமைச்சதுக்கு அப்புறமா எப்படி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு துரு பிடிக்காம இருக்கும், அடுத்து தோசைக்கல்ல எப்படி சுத்தப்படுத்தினோம்னா பளபளனே நான்ஸ்டிக் மாதிரியே வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் மூணு பார்ட்டாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். நான் வந்து இங்கே யூஎஸில் வாங்கின இரும்பு பாத்திரம் யூஸ் பண்ணினாலும் இந்தியாவில் வாங்கின பாத்திரத்தை இரும்பு பாத்திரமாக இருந்தாலும் மெயின்டெனன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான். புதுசாக வாங்கின பாத்திரத்தை பண்ணுறது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பட் இந்த மாதிரி பண்ணினாலும் உங்களுக்கு பாத்திரம் நல்லா இருக்கும், அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வாங்கியிருக்கிற கேஸ்ட் iron பேனை வந்து எப்படி வந்து பழக்கப்படுத்துறது அப்படிங்கிறது தான். நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் என்கிட்ட கொஷின் கேட்டிருந்தாங்க. இது ஏற்கனவே சீசன் பண்ண பாத்திரமாக இருந்தாலும் நான் இதில் சமைக்கிறப்ப எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமான வாசம் அடிக்குது, அதை யூஸ் எப்படி வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம இந்தியாவில் எப்படி வந்து சீசனிங் பண்ணுறோமோ அதை மாதிரி ரொம்ப டீப்பாக பண்ணலனாலும் இந்த பாத்திரம் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில ப்ராசஸ் பண்ணிட்டு தான் சமைக்க ஆரம்பிக்கணும். நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா large cast iron twelve inch pan வாங்கியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா season and ready to use for நேச்சுரல்னு போட்டிருக்காங்க. பட் அப்படியே போட்டிருந்தாலுமே நம்ம உடனே வந்து இதை வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் செய்கிற சாப்பாட்டில் ஃப்ளேவர் வந்து வேறு மாதிரி தான் இருக்கும். அதுக்கு ஒரு சில ப்ராசஸ் நம்ம பண்ணணும். இங்கே நிறைய விதமாக பண்ணுவாங்க. பட் நம்ம சிம்பிளாக எப்படி பண்ணி அதை யூஸ் பண்ணலாங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பெரிய பேன் வாங்கிக்கிட்டோம்னா நம்ம ரோஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்தியாலையும் சரி இங்கேயும் சரி இந்த மாதிரி பேன் வந்து நல்லா ஹெவியாக இருக்கிற பேனாக பார்த்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது சா செஞ்சு ரொம்ப நாள் ஆகி மேனுஃபேக்சர் ஆகி வச்சுருப்பாங்க. அதனால் டஸ்ட்டு நிறையா இருக்கும். ஃபஸ்ட்டு இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் இந்தியாலையும் உங்களுக்கு வந்து வெல் சீசன்டு பேனுங்கிறது நம்ம அமேசான்லலாம் கிடைக்கிது, நான் பார்த்துருக்குறேன். இப்போ நம்ம வந்து இதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூஸுக்கு மட்டும் மெட்டல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுங்கள். மெட்டல் ஸ்க்ரப்பில் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க டிஷ்வாஷர் லிக்விடை போட்டுட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு எல்லா இடமும் நம்ம எங்கெல்லாம் அந்த கார்னர்ஸு இடுக்கு, நம்ம கைப்பிடியோட இடுக்கு எல்லா இடத்தையும் நல்லா இந்த மாதிரி சோப்பு வச்சு க்ளீன் பண்ணிடணும். பட் ஃபஸ்ட்டு டைம் மட்டும்தான் நீங்கள் மெட்டல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணணும். Every time metal scrubber use பண்ணிங்கன்னா நம்ம நம்ம வந்து சீசனிங் பண்ணியிருக்கிறது வந்து போயிடும். அதனால் ஈஸியாக வந்து நம்ம ஒரு ஒருத்தரையும் பழக்கப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பின்பகுதியும் அந்த மாதிரியே தேய்க்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு யூஸ்க்கு மட்டும் வந்து மெட்டல் ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது தடவையிலேருந்து நம்ம ஸ்பாஞ்ச் வச்சு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கிட்டாலே போதும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தேங்காய் நார் கிடைக்கிது அப்படின்னா தேங்காய் நார் வச்சே க்ளீன் பண்ணிக்கோங்க. எனக்கு இங்கே கிடைக்காது அப்படிங்கிறனால ஸ்பாஞ்ச் வச்சு க்ளீன் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து இதை நல்லா வந்து கழுவிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வார்ம் வாட்டர் வச்சு ஃபஸ்ட்டு கழுவ பாருங்கள். எனக்கு டேப்லேயே இங்கே வந்து வார்ம் வாட்டர் வருங்கிறனால நான் பண்ணுறேன். நீங்கள் இல்லாட்டி ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வச்சு அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து நல்லா ஃப மொதல் தடவை கழுவுறப்ப உங்களுக்கு கலர் சேஞ்சாக வரும் தண்ணி. இப்போ இன்னொரு தடவை இப்போ நம்ம கழுவுன மாதிரியே இன்னொரு தடவை தேய்ச்சிட்டு இதை இன்னொரு தடவை கழுவி எடுத்துடலாம். இப்போ இன்னொரு தடவையும் நல்லா கழுவி இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாயிருச்சு. இதை வந்து கழுவுனதுக்கு அப்புறமா நல்ல ஒரு கிச்சன் டவலை வச்சு, சுத்தமான கிச்சன் டவலை வச்சு நல்லா எங்கேயுமே தண்ணி இல்லாத மாதிரி சுத்தமாக தொடச்சி எடுத்துடணும். தண்ணி எங்கேயுமே இருக்கக்கூடாது. இருந்துச்சு அப்படின்னா நமக்கு துரு ஃபார்ம் ஆகிடும். அதனால் இதை முடிஞ்ச வரைக்கும் துணியை வச்சு தொடச்சி ட்ரை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி காஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா அடுப்பில் ஹை தீயில வச்சு நம்மளோட பேனை வந்து நல்லா சூடு பண்ணணும். சூடு பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்க சிறு சிறு தண்ணி சொட்டுக்களோ இல்லை உள்பகுதியில் ஈரப்பதம் இருந்துச்சுனாலும் நல்லா வந்து எவாப்ரேட் ஆயிரும். நம்மளோட பேன் சுக்காவாக ட்ரை ஆகிடும். அந்த அளவுக்கு சுக்காவாக காஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம என்ன சமையல் ஆயில் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுட்டு ஒரு துணியை வச்சு எல்லா பகுதியும், அதாவது நம்மளோட பேனில் உள்பகுதி வெளிப்பகுதி அதே மாதிரி கைப்பிடி எல்லா இடத்துலையுமே தடவணும். இது தடவணும் அப்படின்னா நம்மளோட பேன் பார்க்கறதுக்கு எப்போதுமே நம்ம நீங்கள் எவர் சில்வர் பாத்திரமோ அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பள பளன்னு இருந்தால் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இரும்பு பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது எப்போதுமே ஷைனிங்காக கருப்பாக நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, சொர சொரன்னு இருக்கக்கூடாது. இப்போ பேன் சூடாக இருக்கிறனால இந்த மாதிரி சிலிக்கான் க்ளவுசஸ் வந்து கடைங்களில் கிடைக்கிது. பேன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு சிலிக்கானில் பேனோட ஹோல்டர் மாதிரியே கிடைக்கிது. நான் வந்து இந்த மாதிரி கைப்பிடி இருக்கிறதுனால நான் வந்து ஒரே ஒரே ஒரு இந்த ரெண்டு செட்டு க்ளவுஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு பேன் மட்டும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஹேண்டில் மட்டும் வாங்கிக்கோங்க, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாதாரண மிட்டன்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூடு பொறுக்காது, சூடு கையில் ஏறும். இப்போ பார்த்தீங்கன்னா வெளிப்பகுதியையும் நான் வந்து அதே மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எண்ணெயை வந்து அதில் வந்து தடவிக்கிறேன். ரொம்ப எண்ணெய் வந்து சொத சொதன்னு தடவிடாதீங்க. அது வந்து காஞ்சதுக்கு அப்புறமா டஸ்ட்டு சீக்கிரமாக போய் அதில் ஒட்டிக்கும். கொஞ்சமாக வச்சு தடவிங்க. அப்படி இருந்துச்சுன்னா ஒரு சாதாரண காஞ்ச டிஷ்யூவோ இல்லை டா துணியோ வச்சு நல்லா தொடச்சிடலாம். இப்போ ரெண்டு ப்ராசஸாக பண்ணலாம். அவன் வச்சுருக்கிறவங்க அவனை வந்து த்ரீ ஃபிஃப்டி டிகிரி ஃபேரன் ஹீட்டுக்கு வந்து வச்சுட்டு நல்லா ப்ரீஹீட் பண்ணிவிடுங்க. ப்ரீஹீட் பண்ணதுக்கு அப்புறமா இதை அவனில் தலைகீழாக வந்து திருப்பி, அதாவது கவுத்து வச்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா சூடு ஏறணும். சூடு ஏறிட்டு அவனை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தானாக, அதாவது ஒரு நாள் விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா சுக்காவாக காஞ்சிரும்.
ஆறிடும், அதுவே ஆறணும். திரும்ப வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இன்னொன்று வந்து நம்ம ஊரில் இது க-, பவர் கன்சப்ஷன் அதிகமாகும் அவன் வச்சுருந்தாலுமே. அந்த டைம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இதே மாதிரி இந்த ப்ராசஸ் வரைக்கும் பண்ணிவிட்டு நல்ல வெயில் படுற இடம் அஞ்சு மணி நேரம் வெயில் வந்து நமக்கு படணும். அந்த இடத்துல கீழே ரெண்டு கல், அதாவது நம்ம எல் ப-, எல்லா பகுதியும் ஆ, கா-, காற்று போடுற அளவுக்கு கவுத்து வச்சுருங்க. கவுத்து வச்சு திரும்ப எடுத்துட்டு இன்னொரு நாள் அதே மாதிரியே வைங்க. வச்சதுக்கு அப்புறமா கழுவிட்டு இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சிடலாம். நான் இப்போ வந்து அவனில் வைக்கிறனால அவனை நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிட்டு உள்ளே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி யூஸ் பண்ணலாம்னு நான் காட்டுறேன். இப்போ அடுத்த நாள் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நீங்கள் வந்து வெளியில் வச்சிங்க அப்படின்னா அதை நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப இதே மாதிரி ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் எண்ணெயில் நம்ம ஒரு ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இதுலேயே போட்டு வதக்கிடலாம். இந்த மாதிரி வதக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இதில் இருக்க அழுக்கும் வந்துடும், அது நல்லா வந்து வாசனை ஏறிக்கும். நம்ம எப்படி இருப்பு மண்பானைக்கு தேங்காய் வறுக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த சைடு பகுதியை வந்து நம்ம வெங்காயத்தை வச்சு தேய்க்க முடியாது இல்லையா உள் பக்கத்தை. அதனால நம்ம வெங்காயத்தோட மேல் பகுதியோடதை எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அப்போ எல்லா இடமும் நல்ல சீசனிங் ஆகிடும். இந்த வெங்காயம் தடவைனா நிறைய பேத்துக்கு நமக்கு தெரியும், வெங்காயம் வந்து நான்ஸ்டிக் மாதிரி நமக்கு ஒட்டாமல் வரும். நம்மளோட பேனு ஃபஸ்ட்டு தடவை சமையல்லே நமக்கு ஒட்டாது. இன்னொன்று நம்ம அந்த எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவர் வரும் இல்லையா, புது பாத்திரம் கழுவிட்டோம் அந்த மாதிரி இருக்கப்ப நம்ம அந்த ஆல்ரெடி நம்ம சூடு பண்ணதுலேயே வந்து இது சரியாக இருக்கும். இது இந்த மாதிரி பண்ணுறப்ப நமக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண் வத இந்த மாதிரி கோல்டன் கலர் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு வெள்ளை துணியை வச்சு இருக்கிற வந்து எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துடணும். எண்ணெயெல்லாம் தொடச்சிட்டு வச்சுட்டோம் அப்படின்னா உடனே நீங்கள் வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ்ஸு. பட் ஒரு நாள் ஆகும் நம்ம இதை பழக்கப்படுத்தி வெயிட் பண்ணிட்டு தான் இதை யூஸ் பண்ணணும். உடனே வாங்கினோன்னா சமைக்க முடியாது. இவ்வளோ தான் ப்ராசஸ்ஸு. இதுக்கு மேலே நீங்கள் என்ன சமைப்பீங்களோ இந்த பேனில் எது சமைச்சாலுமே உங்களுக்கு அந்த ஃப்ளேவரோ நெடியோ எதுவுமே வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண பாத்திரத்தை எப்படி வந்து கழுவி நம்ம யூஸ் பண்ணணுங்கிறது தான். இப்போ நான் ஏற்கனவே கிரேவி இன்னைக்கு பண்ணினதுனால அதை வந்து கிரேவியை நம்ம உடனே வந்து இரும்பு பாத்திரத்தை மட்டும் சமைச்ச உடனே பாத்திரத்தை மாற்றி வச்சிடணும். அதுலேயே வச்சிங்க அப்படின்னாலும் உங்கள் சாப்பாடு வந்து வேறு டேஸ்ட் ஆகிடும். நம்மளோட இரும்பு பாத்திரமும் துரு பிடிக்க ஆரம்பிச்சிரும். அது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு ரஸ்டிக் ஃபார்ம் ஆகிடும். இப்போ வந்து நல்லா ஆறுனிருச்சு, நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போது உடனே மாற்றினதுக்கு அப்புறமா ஒரு அளவு வாமாக இருக்கப்பயே நல்லா இந்த மாதிரி கையை வச்சு எல்லாம் நம்ம அந்த படிஞ்சிருக்கும் இல்லையா, நம்ம ச செஞ்ச குழம்போ இல்லை கிரேவியோ சைடில் ஒட்டியிருக்கும், அதை இந்த மாதிரி கழுவிடுங்க. கழுவுனதுக்கு அப்புறமா இனிமேல் நான் தான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் மெட்டல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கழுவி நம்ம சாப்பாட்டோட கிரேவியெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து தேங்காய் நார் கிடச்சிது அப்படின்னா தேங்காய் நார் யூஸ் பண்ணிக்கோங்க, அது நல்லாவே இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக சோப்பு வச்சுட்டு நம்ம வந்து இப்போ நம்ம ஃபுட்டு எங்கெல்லாம் சமைச்சோமோ அந்த இடத்த வந்து கழுவி வச்சிடலாம். இந்த ஊரில் சொல்லுவாங்க நீங்கள் சும்மா வாஷ் பண்ணி வச்சாலே போதும் அப்படிம்பாங்க.
பட் நம்மளோடது ஒரு ஒரு ஃபுட்டும் ஒரு ஒரு ஃப்ளேவர் இருக்கிறதுனால அந்த நெடி சாப்பாடோட மனம் வந்து அடுத்த ஃபுட்டுக்கு வந்துடும். அதனால நம்ம சோப்பு போட்டே கழுவிக்கலாம். இந்த மாதிரி இடுக்கு எல்லா இடத்தையுமே கழுவிடுங்க. எங்கெல்லாம் குழம்பு பட்டுச்சோ அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா அடுத்த தடவை அந்த ஃப்ளேவர் நமக்கு ரெண்டாவது தடவை கிடைக்காது. கொஞ்சம் வாமாக இருக்க தண்ணியோ இல்லை பச்சை தண்ணியோ வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி கழுவிடலாம். ஒரு தடவை கழுவுனா போதும். நீங்கள் திரும்ப திரும்ப ரொம்ப பண்ணானாலும் அதில் இருக்க சீசனிங்லாம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா கழுவிட்டேன். அதே மாதிரி தான் நம்ம கழுவுன உடனேயே வந்து அதை காயறதுக்கு நம்ம வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது. உடனே ஒரு துணியை வச்சு தொடச்சிடணும். இரும்பு பாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சில வேலைகள் நம்ம பண்ணுனா மட்டும்தான் அது வந்து காலங்காலத்துக்கும் அந்த க அந்த அந்த பாத்திரம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம தூக்கி போடணும்னு அவசியமும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி தொடச்சிட்டேன். தொடச்சிட்டாலும் இப்போ வந்து அடுப்பை வந்து ஹை தீயில ஆன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி நல்லா சூடு பண்ணிடணும். நம்ம தோசைக்கல்ல சூடு பண்ணுற மாதிரியே இதையும் நல்லா சூடு பண்ணிவிடுங்க. சூடு பண்ணதுக்கு அப்புறமா தான் ஒரே ஒரு டீஸ்பூன், அதிகமாக எண்ணெய் ஊற்றிடாதீங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே பண்ணினது தான் எல்லா இடமும், அதாவது கைப்பிடி, உள்பகுதி, வெளிப்பகுதி எல்லா இடத்தையுமே இந்த நம்ம சமைக்கிற எண்ணெயை வச்சு தொடச்சிடுங்க. ரொம்ப எண்ணெய் பிசுபிசுப்பு தன்மை இருக்குது அப்படின்னா இன்னொரு ஒரு த க்ளீனான ஒரு த துணியையோ அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரை வச்சு ஃபுல்லாக தொடச்சிடுங்க. ஏன்னா வந்து நிறைய எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா நம்ம டஸ்ட்டு வந்து சீக்கிரம் அதில் போய் ஃபார்ம் ஆகிடும். அதனால் மேலாவில் தான் நம்ம தடவணும். நம்ம வந்து இப்போ சூடாக இருக்கிறனால ரொம்ப ஜாக்கிரதையாக எண்ணெயை தடவுங்க. கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க, அப்போ வந்து உங்களுக்கு சேஃபு. உள்பகுதி வெளிப்பகுதியெலாம் தடவுறப்பையும் கையில் படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா பேன் வந்து நல்ல ஹீட்டாக இருக்கும், ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடமையும் இந்த மாதிரி தொடச்சி வச்சுட்டு நல்லா ஒரு வெள்ளை துணி காஞ்ச துணியை வச்சு இன்னும் ஒரு தடவை தொடச்சிட்டு மறுபடியும் வச்சுடுங்க. வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த தடவை நீங்கள் எடுத்தோடனே யூஸ் பண்ணலாம். திரும்பலாம் அலம்பணும் அப்படின்லாம் கிடையாது, எடுத்தோடனே யூஸ் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெயாக இருக்குது, நான் திரும்ப ஒரு ட்ரை டவலை வச்சு தொடச்சிட்டேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன தாளிக்கிற பேனை அதையுமே இதே மாதிரியே நம்ம வச்சுட்டு தொடச்சி வச்சிடலாம். ரெகுலராக ஒரு மூணு பாத்திரம் நமக்கு இருந்தால் போதும் ரெகுலர் சாப்பாட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேனையுமே அதே மாதிரி seasoning பண்ணி வச்சுட்டேன். ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் ஷெல்ஃபில் எடுத்து வச்சுருங்க, சூடோடு எடுத்து வைக்க வேண்டாம். இப்போ அடுத்து வந்து தோசைக்கல். தோசைக்கல்லை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திரும்ப நம்ம இப்போ பேன்லாம் வாஷ் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கார்னர்ஸ்லாம் நல்ல க்ரீஸ் ஒட்டி இருக்குது. ஒரு ஒரு தடவையும் தோசை ஊற்றுறப்ப தோசை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கூட நீங்கள் பண்ணிக்கலாம், டெய்லி கூட பண்ணணும் அவசியம் கிடையாது. இதில் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு யூஸ் பண்ணோம்னா நம்ம வந்து கார்னர் துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்காது. தூள் உப்பை போட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரையோ இல்லை துணியையோ வச்சு இந்த மாதிரி கல் வந்து வாமாக இருக்கணும். அந்த வந்து கல் கொஞ்சம் வாமாக இருந்தால் தான் அந்த க்ரீஸ் வந்து சடக்குன்னு எடுத்துக்கிட்டு வரும்.
ஆறி இருந்துச்சு அப்படின்னா க்ரீஸ் வராது. அதனால் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா கார்னர்ஸ் எங்கெல்லாம் க்ரீஸ் ஒட்டி இருக்கோ எல்லா பகுதியும் உள் அதாவது மேல் பகுதி எல்லா இடத்தையுமே டீப்பாக வந்து தொடச்சிட்டிங்க அப்படின்னா பளபளன்னு இருக்கும். நம்ம தோசைக்கல்ல வந்து பேன்லாம் கழுவுற மாதிரி கழுவுனோம் அப்படின்னா ரெண்டாவது தடவை யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு தோசை ஒட்டிக்கும். திரும்ப நீங்கள் சீசனிங் பண்ணி நம்ம இல்லை வெங்காயத்தையோ ஏதோ தேய்ச்சி மெனக்கட்டோம் அப்படின்னா தான் ஃபஸ்ட்டு தோசை நமக்கு ஒழுங்கவே வராது. அதனால் தோசைக்கல்லை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி சோப்பு போட்டு அலம்பக்கூடாது. இந்த மாதிரி உப்பு போட்டு தேய்ச்சி தொடச்சி வச்சுட்டு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் அலம்பி வச்சா போதுமானது தோசைக்கல்லை பொறுத்த வரைக்கும். சப்போஸ் நீங்கள் ரொம்ப சுத்தம் பார்த்தாங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தொடச்சிக்கோங்க. இந்த மாதிரி உப்பு போட்டு தொடச்சி வச்சாலே நல்லா க்ளீன் ஆகிடும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஓரமெல்லாம் ரொம்ப அப்படியே படல் படலாக ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் ஹீட் பண்ணி கத்தியை வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணணும். நம்ம ஒரு ஒரு யூஸுக்கும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம்னா கல் இந்த மாதிரி ஷைனிங்காக பல பலன்னு நான்ஸ்டிக் மாதிரியே இருக்கும். எப்போ ஃபஸ்ட்டு தோசையிலேருந்து கடைசி தோசை வரைக்கும் உங்களுக்கு அப்படியே கிறிஸ்பியாகவும் இருக்கும், நான்ஸ்டிக்கில் வர மாதிரியே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அடுத்த பரம்பரை உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த நீங்கள் சீதனமாக கொடுக்குற அளவுக்கு இந்த கல் அப்படியே பல பலன்னு உங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இந்த தோசைக்கல்லை நம்ம வந்து உடனே இந்த மாதிரி சூட்டோடு எடுத்து ஷெல்ஃப்லலாம் வைக்காதீங்க. ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து வைங்க. அப்போ தான் வந்து உள்பகுதி வேக்காமையும் இருக்கும். இந்த ரொம்ப எண்ணெயெல்லாம் இதுக்கு தடவணும்னு அவசியம் இல்லை. இதே மினுமினுப்போடையே வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் இந்த மூணு செக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இதை விட ரொம்ப பெட்டர் ஐடியா தெரியும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நான் அதே மாதிரியும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.